இந்த ஒன்பது மாதங்களில் விதவிதமான பத்திரப்பதிவு கட்டணம். இப்படி நீங்கள் வந்து கசக்கி பிழிந்தால் எப்படி வந்து வீடு வாங்குவான் ஒருத்தன்?
அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் இதுல.
கெட்ட பெயரா? அதான் சொல்றேனே, இந்த ஆட்சிக்கு நீங்கள் வருவாயை பெருக்குவதற்கு என்ன திட்டங்கள் கொண்டு வர?
கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சதவீதம் வரைக்கும் வரியை ஏற்றிருக்காங்க. ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு
ஆனால் அந்த தொழில்துறை எப்படி வளரும்?
நசிஞ்சு தான் போகும்.
ஆமாம், இதில் இல்லாமல் அதிகாரிகள் லஞ்சம் ஊழல், அவங்களெல்லாம் மாத்துறீங்களா? மாற்றுறது கிடையாது. இப்போது நிதி செயலாளராக இருக்கிற உதயச்சந்திரன் இவரோட கட்டுப்பாட்டில் தான் தமிழக அரசு அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கடந்த ஆட்சி காலத்தில் யாரெல்லாம் ஊழல் செய்தார்கள், அமைச்சர்கள் பட்டியல் போட்டீங்களோ அவர்கள்கிட்ட இருக்கிற செக்ரட்டரி தான் இந்த ஆட்சியில் இருக்காங்க.
அதாவது ஊழல் அதிகாரிகளை காப்பாற்றுவதே உதயச்சந்திரன் தானா?
ஆமாம், வேறு யாரும் கிடையாதுங்க. நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்னும் இரு இருக்கிற இரண்டா ஆண்டு கால ஆட்சியில் நீங்கள் கண்ணில் விளக்கண்ணை ஊற்றிக்கிட்டு அதிகாரிகளை கண்காணிக்கணும். அதிகாரிகள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள், அதிகாரிகள் கொழித்து கொண்டிருக்கிறார்கள், அதிகாரிகள் செழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நீங்கள் விட்டீங்கன்னா பார்ட்டி ஃபண்டுன்ற பேரில் அமைச்சர்கள் வாங்குவதை விட அதிகாரிகள் வாங்குவது அதிகமாக இருக்குது.
சார், குறிப்பாக திமுக அரசை விட சட்ட தலைமைச் செயலகத்தில் இருக்கக்கூடிய சில முக்கிய அதிகாரிகளை பற்றி நாம் தொடர்ச்சியாக பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த பொங்கல் பரிசு விவகாரம், அது வந்து ஃபஸ்ட்டு வந்து பணம் இல்லாமல் தான் திமுக அரசு என்பது அறிவிப்பு கொடுத்தாங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பான்மை பத்திரிகை அதை பற்றி எழுதுனாங்க. ஒரு மறுநாள் மறுநாளே வந்து பொங்கல் பரிசு ஆயிரம் ரூபாய் பணத்தோடு கொடுப்போம், அதுவும் எல்லாருக்கும் ரிலாக்ஸேஷனோட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறமா கேள்விகள் வந்த பிறகு இது எல்லாருக்கும் கொடுப்போம்னு இப்போ வந்திருக்கு. என்னதான் சார் நடக்குது தலைமைச் செயலகத்துக்குள்ளே? அதாவது நிதித்துறை செயலருக்கும் அரசுக்குமே ஒரு மிகப்பெரிய நெருக்கடி வந்துகிட்டு இருக்கு அப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்காங்களே, என்னதான் நடக்குது சார் தலைமைச் செயலகத்தில்?
தமிழ்நாடு அரசுக்கு நிதி சுமை இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும்.
ஆமாம்,
இந்திய அளவில் அதிகமாக கடன் வாங்கிய மாநிலத்தில் முதலிடத்தில் இருக்கிறது. வேறு வழி இல்லை.
தமிழ்நாடு.
ஒரு அரசை வழிநடத்துவதற்கு இதெல்லாம் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் திமுக அரசு இருக்கிறது, செய்கிறது, தப்பு கிடையாது.
ம் ம்
ஆனால் நலத்திட்டங்கள் ஒரு பக்கம், வளர்ச்சி திட்டங்கள் ஒரு பக்கம்.
ம்
நீங்கள் இரண்டையும் வந்து சரியான ட்ராக்கில் கொண்டு போகணும்.
ஆ
அதற்கு நீங்கள் வருவாயை பெருக்குவதற்கு பல திட்டங்களை வந்து கொண்டு வருவது தான் அரசு அதிகாரிகளுடைய வேலை.
ம்
இந்தந்த இந்தந்த இனங்களில் இந்தந்த பிரிவுகளில் வருவாயை பெருக்கலாம். ஒரு பக்கம் டாஸ்மாக், ஒரு பக்கம் வரி உயர்த்துதல், இன்னொரு பக்கம் தொழிற்சாலைகளை கொண்டு வந்து அதன் மூலமாக வருவாயை பெருக்குதல், இப்படி நிறைய விஷயங்கள் இருக்கிறது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீங்கள் நலத்திட்டங்கள் அடிப்படையில் படித்த மகளிருக்கு ஆயிரம் ரூபாய், இலவச பஸ் பயணம், மாதந்தோறும் மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய், இப்படி ஏகப்பட்ட திட்டங்கள் உள்ளே வந்து கொண்டிருக்கின்றன.
பேருந்து
ஸோ நீங்கள் இதற்கெல்லாம் வந்து என்ன மாதிரியான வரி வருவாயை உயர்த்தி காட்டினீர்கள்? கிடையாது.
ம்.
ஆனால் எல்லா துறையும் நிதி நெருக்கடியால் தவிக்கிறது. அது அரசு துறை மட்டுமல்ல, வெளியில துறை. ஸோ எந்தெந்த இனங்களில் வருவாயை பெருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, பட் ஒரு துறையை நீங்கள் நசுக்கி விட்டு அங்கேருந்து நீங்கள் ரத்தத்தை உரிய முடியாது.
ம்.
குறிப்பாக பத்திரப்பதிவுத்துறை, அந்த துறையில் நீங்கள் என்ன மாதிரியான வரியை உயர்த்த வேண்டும்ன்ற ஒரு அளவுகோல் வச்சுக்கணும்.
ஆமா.
நீங்கள் வீடு வாங்குறீங்க, ஏப்ரல் மாதம் வீடு வாங்குறீங்க, ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ்.
ம்.
நான் ஜூன் மாதம் வீடு வாங்குறேன், எனக்கு ஒரு ரிஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ். இவர் இப்போது நவம்பரில் வீடு வாங்குற இவருக்கு ஒரு ஃபீஸு. இந்த ஒன்பது மாதங்களில் விதவிதமான பத்திரப்பதிவு கட்டணம்.
ஓ!
இப்படி நீங்கள் வந்து கசக்கி பிழிந்தால் எப்படி வந்து வீடு வாங்குவோம்?
அரசாங்கத்துக்கும் கெட்ட பேர் இதுல.
கெட்ட பெயரா? அதான் சொல்றேனே, இந்த ஆட்சிக்கு நீங்கள் வருவாயை பெருக்குவதற்கு என்ன திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். அதில் குறிப்பாக இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் சார்ஜ் பத்திரப்பதிவில் ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஏப்ரல் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த காலகட்டத்தில் ஐம்பது லட்சம் ரூபாய்க்கு உள்ள ஒரு வீடு வாங்குறீங்க, அதுக்கு அந்த மதிப்பீடு வந்தீங்கன்னா யூடிஎஸ்க்கு தனியாக, கன்ஸ்ட்ரக்ஷன் அக்ரிமெண்ட் தனியாக கொண்டு வந்தாங்க.
ம்.
முதல்ல ஒரே அக்ரிமெண்ட்டு தான், அதை வந்து இப்படி பிரித்து வச்சுருந்தாங்க, அதை ஒன்றாக்கிட்டாங்க. இப்போது யூடிஎஸ்க்கு ஒன்பது, கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு ரெண்டு பர்சன்ட் இப்படி வச்சுட்டு இருந்தாங்க. அதில் ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தெட்டு ரூபாய்
ம்.
எப்போ? ஏப்ரல் மாதம். அடுத்து அந்த முடிஞ்ச ஜூன் மாதம் அதே ஐம்பது லட்சம் ரூபாய்க்குள்ளே வீடு வாங்குறீங்க. அந்த ஜூன் மாதம் நீங்கள் வந்து கட்ட வேண்டிய அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் தொகை ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரம், ஒன்று இருபத்தெட்டு மார்ச், அப்புறம் ஏப்ரலில் ஒன்று முப்பத்தஞ்சு, ஜூ ஜூன் மாதம் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி ஒன்பதாயிரம்.
ம். ஓகே. ஏறிக்கிட்டே இருக்கு.
அதே ஐம்பது லட்சம் ரூபாய் வீடு டிசம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம் ரூபாய். நீங்கள் மார்ச் மாதம் ஒன்று இருபத்தெட்டு, ஏப்ரல் ஒன்று முப்பத்தஞ்சு, ஜூன் ரெண்டு ஒம்பது, டிசம்பர் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம். ஒன்பது மாத இடைவெளியில் நூற்றி இருபத்தி ஆறு புள்ளி நாற்பத்தி நான்கு சதவீதம் பத்திரப்பதிவு கட்டணம் ஏறி இருக்கு.
ஏறி இருக்கு.
இது எங்கேயாவது நியாயமாக இருக்காதுல்ல?
யோசித்து பாருங்கள், எப்படி வீடு வாங்குவான்? இந்த ரியல் எஸ்டேட் துறை உண்மையிலே நீங்கள் மற்ற தொழில் வளர்ச்சி துறையில் ரியல் எஸ்டேட் தான் வீடு வாங்குறது தான் ஒருத்தனுடைய கனவு.
ஆமா.
அந்த துறையில் பல்வேறு முறைகேடுகள். நீங்கள் வந்து நிலத்தை வந்து ரீக்ளாசிஃபிகேஷனில் பணம், அப்புறம் மல்டி ஸ்டோரிக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பணம், அதுக்கப்புறம் இஷ்டத்துக்கு என்னென்ன வகைகளில் பெறம் பணம் பெற முடியுமோ அந்த கிராம பஞ்சாயத்தில் ஒரு பணம், அப்புறம் மாவட்ட ரிஜிஸ்ட்ரேஷன் நிர்வாகத்தில் பணம், அப்புறம் மேலே வரைக்கும் பணம்.
நிர்வாகத்தில்
இது வெளிப்படையாக டிவிகளில் வருது, இன்னென்னார் வாங்குறேன்னு. நீங்கள் இது வந்து ஐம்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் சொல்கிறேன். அடுத்து நீங்கள் ஒரு கோடி ரூபாய்க்குள்ளே வாங்குறீங்க, அதோட மதிப்பு நான் அப்படியே நாலு நாலு ஸ்லாப் சொல்லிடுறேன்.
கிளாசிஃபிகேஷன்
மார்ச் மாதம் எட்டு லட்சம், ஏப்ரல் மாதம் எட்டு லட்சத்தி ஐம்பத்தி மூணு, ஜூன் மாதம் பன்னெண்டு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம், டிசம்பர் ஒன்றாந்தேதி பதினெட்டு லட்சத்தி பதினேழாயிரம். நூற்றி இருபத்தைந்து மடங்கு உயர்வு.
ஏறி இருக்கு ஒன்பது மாசத்துல.
ஆமாம், மூணு கோடி ரூபாய்க்கு மேலே வீடு வாங்கினார். மார்ச் மாதம் பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரம், ஏப்ரல் மாதம் பதினாறு லட்சத்தி தொண்ணூத்தோராயிரம், ஜூன் மாதத்தில் இருபத்தி மூணு லட்சத்தி இருபத்தொம்போதாயிரம், டிசம்பர் ஒன்றாம் தேதி முப்பத்தொம்போது லட்சத்தி இருபத்தி நாலாயிரம். நூற்றி நாற்பத்தி எட்டு புள்ளி ஏழு ஏழு சதவீதம் உயர்வு. யோசித்து பாருங்க, இப்படிப்பட்ட வரி உயர்வை எந்த தொழில்துறை ஏற்றுக்கொள்ளும்?
நிச்சயமா யாருமே ஏத்துக்க மாட்டாங்க.
அப்போது நீங்கள் வருவாயை பெருக்க வேண்டியதுதான், இல்லைன்னு சொல்ல. நீங்கள் ஒன்பது மாதங்களில் இப்படி உயர்த்துவீங்களா? சொத்து வரி கூட நீங்கள் அஞ்சு வருஷம் ஒரு பத்து வருஷம் கழித்து ஏற்றும் போது மக்கள் ஏற்றுக்க மாட்டேங்கிறான்.
ஆமா.
நாங்கள் அதிமுக ஏற்றவில்லை, திமுக ஏற்றினாங்கன்னு எடப்பாடி பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்கார். சொத்து வரி உயர்வு, மின் கட்டண உயர்வு, பால் வரி உயர்வு அப்படின்னு ஏற்றிட்டு இருக்காரு. இப்படி இருக்கும்போது நீங்கள் இந்த வீடு வாங்குகிற விஷயத்தில் ஒருத்தனுடைய கனவை நீங்கள் சிதைக்கிறீர்கள். இதை வந்து பல முறை கிரடாய் அமைப்பு, அதாவது கட்டுமான அமைப்பு பல முறை முறையிட்டு விட்டது. இதுவரை யாரும் அவங்கள அட்ரஸ் பண்ணல.
ஓ.
இப்போ ஒரு போன வாரம் ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்க, அதோட காப்பி தான் எடுத்து உங்ககிட்ட காட்டுறேன். நான் ஒன்றும் கண்டுபிடிச்செல்லாம் சொல்ல. ஒரு வாரத்திற்கு முன்பு கிரடாய் அமைப்பு பேட்டி கொடுத்தது.
கிட்டத்தட்ட நூத்தி ஐம்பது சதவீதம் வரைக்கும் வரியை ஏற்றிருக்காங்க ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸு.
ஆனால் அந்த தொழில்துறை எப்படி வளரும்?
நசிஞ்சு தான் போகும்.
ஆமாம், இதில் இல்லாமல் அதிகாரிகள் லஞ்சம் ஊழல், அவங்களெல்லாம் மாற்றுறீங்களா? மாற்றுறது கிடையாது, ஒன்றும் கிடையாது. இதற்கெல்லாம் மூல காரணம் நான் ஏற்கனவே குற்றம் சாட்டது போல் முதலமைச்சருடைய செயலராக இருந்த உதயச்சந்திரன், இப்போது நிதி செயலராக இருக்கிற உதயச்சந்திரன், இவரோட கட்டுப்பாட்டில் தான் தமிழக அரசு அதிகாரிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம். ஓகே. ம்.
கடந்த ஆட்சி காலத்தில் யாரெல்லாம் ஊழல் செய்தார்கள், அமைச்சர்கள் பட்டியல் போட்டீங்களோ அவர்கள்கிட்ட இருக்கிற செக்ரட்டரி தான் இந்த ஆட்சியில் இருக்காங்க.
ம். ஓகே.
அவர்களை காப்பாற்றுவது யார்? அப்புறம் எப்படி கடந்த ஆட்சி காலத்தில் நீங்கள் ஊழலை வந்து நடவடிக்கை எடுப்பீங்க?
அதாவது ஊழல் அதிகாரிகளை காப்பாற்றுவதே உதயச்சந்திரன் தானா?
ஆமாம், வேறு யாரும் கிடையாதுங்க.
ம்.
தொழில்துறை செயலராக இருந்தவர் அதிமுக ஆட்சியில் முருகானந்தம், திமுக ஆட்சியில் தொழில்துறை அதிகாரியாக தொடர்கிறார். இப்போ முதலமைச்சருடைய முதன்மை செயலாளர் செக்ரட்டரி ஒன்று, செக்ரட்டரி டூ உமாநாத், மருத்துவத்துறையில் சிறப்பு திட்ட அதிகாரியாக இருந்தவர்.
செயலாளர் ஒன்று
மருத்துவ செயலாளர் இருந்தவர் ராதாகிருஷ்ணன் ஐஏஎஸ். இந்த ரெண்டு பேரும் இப்போ எங்கே இருக்காங்க? Umanath C M secretary two, Radhakrishnan Chennai corporation commissioner.
two Commissioner.
உள்ளாட்சித்துறையில் ஊழல் செய்ததாக, ஸ்மார்ட் சிட்டியில் ஊழல் செய்ததாக ஏகப்பட்ட புகார்கள் வேலுமணி மீது.
ஆமாம்,
அந்த துறையில் வே அந்த துறையில் செயலராக கார்பரேஷன் கமிஷனர் இருந்தவர் கார்த்திகேயன் ஐஏஎஸ்.
கார்த்திகேயன்.
அவர் இப்போ எங்கே இருக்கார்? பொதுப்பணி மற்றும் நெடுஞ்சாலைத்துறை. எப் இதெல்லாம் நீங்கள் மற்ற அதிகாரிகளுக்கு பதவி இடங்களை தருவதற்கு உதயச்சந்திரன் ஐஏஎஸ் தடுக்கிறார்.
ம்
அவர் வந்து கடந்த அதிமுக ஆட்சி காலத்தில் ஊழல் செய்தவர், அவர் நமக்கு சரியில்லை, திமுக சரியாக வர மாட்டான்னு தடுக்கிறார்.
ம்
இப்போ இவங்கெல்லாம் யார்?
ஓகே, ஊழல் அதிகாரிகள் உதயச்சந்திரன் இப்படி காப்பாத்துறாரு.
கடந்த ஆட்சி காலத்தில் சுரங்கத்துறையில் கோலோச்சி அதிகாரியை இந்த துறையில் என்ன வைத்திருக்கிறார்?
ஓகே,
அப்போது இவர்களுக்கெல்லாம் வந்து சாமரம் வீசி கொண்டிருக்கிற உதயச்சந்திரன் ஐஏஎஸ் வந்து ஊழல் அதிகாரிகளை தனக்கு வேண்டப்பட்ட அதிகாரிகளை மாற்றிக்கொண்டு இந்த ஆட்சியில் தொடர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் அரசு வந்து ஒரு பொங்கல் நிதி தொகுப்பில் ஆயிரம் ரூபாய் கொடுப்பதற்கு முதல்ல முரண்டு பிடிச்சார்.
முட்டுக்கட்டை போடுறாரு.
நிதி சுமை இருக்கு, நான் மறுக்கல.
ம்
ஆனால் அது வந்து தேர்தல் வருகிற சூழலில் நமக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தும் என்று அமைச்சர்கள் வந்து முதலமைச்சர் சந்தித்து முறையிடுகிறார்கள். அண்ணே ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், கெட்ட பேர் வந்துடும், கொடுத்துருவோம். இல்லைப்பா ஏற்கனவே மகளிர் உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் மாதம் மாதம் கொடுக்குறோம், அந்த தொகையை வந்து முன்கூட்டியே கொடுக்க போகிறோம், பொங்கலுக்கு முன்னாடி பதிமூணாம் தேதி பதினஞ்சாம் தேதிக்கு முன்னாடி ப பத்து பதினொன்றுலேயே கொடுக்க போகிறோம், இந்த ஆயிரம் ரூபாய் கொடுத்துருங்க அப்படின்னு அமைச்சர்களும் தவறு செய்கிறார்கள். நான் த நான் தப்பாக சொல்ல, அதிகாரிகள் அமைச்சர்களும் தவறு செய்கிறார்கள். மாதந்தோறும் ஆயிரம் ஆயிரத்தி இரநூறு கோடி ரூபாய் நீங்கள் செலவு செய்துவிட்டு இந்த ரேஷன் அட்டை அனைவருக்கும் ஆயிரம் ரூபாய் என்பது கஷ்டமான விஷயம்.
ஆயிரம் ரூபாய். அதே போல புயல் மழை இதுக்கான நிவாரணம் கொடுத்துருக்காங்க.
ஆறாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க. நீங்கள் ஏன் ஆறாயிரம் ரூபாய் கொடுத்தீங்க? அஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துருக்கலாமே, ஏன் ஆறாயிரம் கொடுத்து? முதலமைச்சர் ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் இருந்தபோது ஐந்தாயிரம் ரூபாய் கொடுத்து விட்டார், அதை விட ஒரு ஆயிரம் ரூபாய் அதிகமாக கொடுங்கன்னு சண்டை போட்டு வாங்கி கொடுத்தீங்க. இப்போ பொங்கல் தொகுப்பு பணம் இல்லை. ஸோ ஏகப்பட்ட சிக்கல், நிர்வாக சிக்கல். ஆனால் இதையெல்லாம் கடந்து நீங்கள் கடந்த ஆட்சியை விட நாங்கள் வரி வருவாய் பெருக்குவோம் யார் அப்படின்னு சொல்லி நிதி ஆலோசனை குழுன்னு சொல்லி முன்னாள் ரிசர்வ் பேங்க் கவர்னர், முன்னாள் நோபல் பரிசு பெற்றவர், உலக அளவில் பொருளாதார நிபுணர்கள், இப்படிலாம் குழு போட்டிங்களே, அவங்களாம் என்ன பண்ணுறாங்க?
ஒரு ரகுராம் ராஜன்,
அவங்களாம் கூப்பிட்டு நிதித்துறை செயலர் ஏதாவது மீட்டிங் போட்டாரா? தமிழ்நாடு வரி வருவாயை பெருக்குவதற்கு தமிழ்நாட்டில் ஏதாவது வளர்ச்சி திட்டங்கள் கொண்டு வந்து ஏதாவது திட்டம் இருக்கா? ஒன்றும் கிடையாது. அதாவது என்ன, எல்லாமே அதிகாரிகள் ஒப்படைத்து ஒப்படைத்து விட்டார்கள்.
ம்
நீங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல நலத்திட்டங்கள், பல வளர்ச்சி திட்டங்கள் நின்று கொண்டிருக்கின்றன.
ஓகே சார், அதாவது அரசுன்னு இருந்தால் அந்த செயல்படுத்த வேண்டிய இடம் அதிகாரிகள் தான். இந்த ஒட்டுமொத்த பொறுப்பையும் அதிகாரிகள் கிட்ட கொடுத்து ஆட்சியாளர்கள் என்னதான் பண்றாங்கிற கேள்வி வருது இல்ல?
அதான் சொல்கிறேன், அதிகாரிகள் வந்து எப்பவுமே தங்களுக்கு சாதகமாக நடந்து கொள்வார்கள். அமைச்சர்களை வந்து இப்போ இப்போ வந்து இளைய தலைமுறை ஒரு பக்கம், யார் சொன்னாலும் அமைச்சர்கள் சொன்னால் கேட்க மாட்டோம் என்று கொடி பிடிக்கிற நல்ல அதிகாரிகள் இருக்கிறாங்க.
ம், ம், ம். ம்.
இப்படி ஊழல் அதிகாரிகள் இருக்கிறாங்க.
ஓகே.
பேக்கேஜ் டெண்டரில் வச்சுக்கிட்டு எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் ஹவுசிங் இந்த துறையில் எத்தனை அமைச்சர்கள் மாற்றப்பட்டார்கள், எத்தனை செயலாளர்கள் மாற்றப்பட்டார்கள், அங்கே இருக்கிற பிரச்சனை யார் அட்ரஸ்?
ஆமா.
இந்த கிரடாய் அமைப்பு கோஷம் போட்டால் கோரிக்கை வைத்தா யார் அட்ரஸ் பண்ணுறது? நீங்கள் அதிமுக ஆட்சியை விட ஸ்கொயர் ஃபீட்டுக்கு கம்மியாக வாங்கினீங்களா? அதே அமௌண்ட்டை வச்சுருக்கீங்க. அப்போது கடந்த ஆட்சியை விட ஊழலை குறைத்து லஞ்ச லாவண்யத்தை குறைத்திருந்தால் உங்களுக்கு மக்கள் மத்தியில், தொழிலாளர்கள் மத்தியில், தொழில்துறை மத்தியில் ஒரு நல்ல பெயர் கிடைத்திருக்கும்.
ம்.
நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன், இன்னும் இரு இருக்கிற இரண்டா ஆண்டுகால ஆட்சியில் நீங்கள் கண்ணில் விளக்கண்ணை ஊற்றிக்கிட்டு அதிகாரிகளை கண்காணிக்கணும்.
ம்.
அதிகாரிகள் கோலோச்சி கொண்டிருக்கிறார்கள், அதிகாரிகள் கொழித்து கொண்டிருக்கிறார்கள், அதிகாரிகள் செழித்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி நீங்கள் விட்டீங்கன்னா பார்ட்டி ஃபண்டுன்ற பேரில் அமைச்சர்கள் வாங்குவதை விட அதிகாரிகள் வாங்குவது அதிகமாக இருக்குது.
ஓகே. அதிகமா பணம் வந்துகிட்டு இருக்கு.
ஆமாம், இதையெல்லாம் சுட்டி காட்டினால் போய் சேர வேண்டிய இடத்தில் சேர்ந்தாலும் கூட அதை தடுக்கிற கூட்டம் தடுத்து கொண்டே இருக்கிறது.
ம். ஓகே.
அதனால் இந்த நிதி சுமையால் தமிழ்நாடு தள்ளாடி கொண்டிருக்கிறது.
ம்.
மார்ச்சுக்கு பிறகு அந்த ஆயிரம் ரூபாய் தொகை கிடைக்குமான்னு தெரியல.
அரசு ஊழியர்களுக்கே சம்பளம் போடணும்னா கடன் வாங்கணும். அந்த நிலைமைக்கு வந்துருச்சுங்கிறாங்க.
புதிய பணியிடங்கள் நியமிக்கப்படலன்னு போக்குவரத்து தொழிலாளர்கள் போராடிட்டு இருக்கான்.
போராட்டம் பண்ணி.
ரெண்டாயிரத்தி பதினான்கிலிருந்து அகவிலைப்படி உயர்வு ரிட்டையர் ஆனவங்களுக்கு கிடைக்கல, இப்போ இருக்கிற ஒர்க்கர்ஸுக்கு கிடைக்கலன்னு போராடுறாங்க.
ஆமா.
அப்போது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க?
ஓகே. ஒரு நெருக்கடியான சூழ்நிலை தான்.
மிக மிக நெருக்கடியான சூழலில் முதலமைச்சர் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறார்.
ம். Okay sir. இந்த சூழ்நிலையில முதல்வர் அவர்கள் வெளிநாட்டு பயணத்துக்கு போறாங்க. அதற்கு முன்பாக அ துணை முதல்வராக உதயநிதி பொறுப்பேற்பார்னு ஒரு செய்திகள்லாம் வந்துகிட்டு இருக்கு. உண்மையாலுமே அ தேர்தலுக்கு பிறகு தான் இது நடக்க வாய்ப்பு இருக்குன்னு எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தேர்தலுக்கு பின்பு உதயநிதி துணை முதல்வராக போகிறாரா? இல்ல தேர்தலுக்கு முன்பு, அதாவது இந்த மாதத்துக்குள்ளேயே உதயநிதி அவர்கள் துணை முதல்வராக பதவி ஏற்பாரா?
எனக்கு தெரிந்தவரை ஜனவரி இருபத்தி நான்கு தேதி குறிக்கப்பட்டது உண்மை.
ம்.
ஆனால் இந்த செய்தி பெரிதாக ஏன் பேசப்படவில்லை என்றால், அமைச்சர் உதயநிதியை ரெண்டு விதமாக பதில் சொல்கிறார்.
ம்.
நீங்கள் துணை முதலமைச்சராக போகிறான்னு கேள்வி கேட்டதற்கு முதலமைச்சருக்கு நாங்கள் எல்லா அமைச்சர்களும் துணையாக இருப்போம்னு சொல்லி ஒரு நல்ல பதிலை சொல்லி சாமர்த்தியமாக தப்பிச்சுட்டு போயிட்டார்.
துணையாக இருக்க போறோம். ம்.
ஆனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு தான் துணை முதலமைச்சராக போகிறாருன்னு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த சூழலில் இப்படி ஏன் பேச்சு கிளம்புதுன்னா, இந்த தேர்தல் பிரச்சாரத்தை ஒரு வெகு சிறப்பாக ஒரு கவர்ச்சிகரமாக செய்வதற்கு எல்லா இடங்களுக்கும் அமைச்சர் உதயநிதி தான் போக வேண்டும், முதலமைச்சரை கொஞ்சம்
ம்.
அதிகமாக சுற்றுப்பயணம் செய்ய வேண்டாம் அப்படின்னு ஒரு முடிவெடுத்ததாக செய்தி வந்தது.
ஓகே.
அந்த செய்தியின் அடிப்படையில் தான் இப்படி ஒரு செய்தி கசியுது. ஸோ இவர் தான் வந்து தேர்தல் பிரச்சாரத்தை முன்னின்று நடத்த போகிறார், தமிழ்நாடு முழுவதும் எல்லா இடத்துலையும் இவர் தான் போக போகிறாருன்னு, இவர் தான் துணை முதலமைச்சராக போகிறார்.
ம் ம் ஓகே ஓகே. ம்.
ஒரு அடுத்த கட்டத்தில் ஒரு கரிஸ்மாட்டிக்கான ஃபேஸாக திமுகவுக்கு தெரிவது இவர் தான் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஜனவரி இருபத்தி நாலும் ஆகலாம், ஆகாமல் போனால் நாடாளுமன்ற தேர்தல் முடிந்த பிறகு ஆகலாம்.
ஓகே. Okay sir. Sir அதே போல் பிரதமர் அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வந்திருந்தார். அதை பற்றி நாம் பேசியிருந்தோம். ஒரு ரெண்டு நாள் கழித்து டெல்லிக்கு போய் பிரதமரை உதயநிதி அவர்கள் பார்த்தாரு. என்ன சார், அரசியல் இல்லாமல் இருக்காது, நிச்சயமாக இந்த கேலோ இந்தியாவுக்காக போனோம்னு சொல்லி சொல்கிறாங்க. எதுக்கு சார் இப்போ இப்போ தான் தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போனார், ரெண்டாவது நாளே எதுக்கு போய் உதயநிதி வந்து மோடியை பார்க்கணும்? என்ன நடந்தது, என்ன நடந்திருக்கு சார்?
இல்லை, கேலோ இந்தியா ஒரு தேசிய அளவில் நடக்கிற விளையாட்டு போட்டிக்கு அவர் பிரதமர் சிறப்பு விருந்தினராக அழைக்க வேண்டும் என்று இவங்களே போய் கேட்டிருக்க மாட்டாங்க.
ம்.
அங்கே மத்திய அரசுலேருந்து யாராவது கூப்பிடுவாங்க, நீங்கள் யாராவது கூப்பிடணும்னா பிரதமர் கூப்பிடுன்னு சொல்லியிருப்பாங்க. ஒரு இண்டிகேஷன் வந்திருக்கும்.
ம் ம்.
மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் அதிகாரிகள் இடையிலே பேச்சுவார்த்தை நடக்கும்ல, அப்போ என்ன சொல்லியிருப்பாங்க, தேசிய அளவில் நடக்கிற ஒரு நிக நிகழ்ச்சிக்கு யாரை கூப்பிட வேண்டும், அது எல்லா இடத்துலையும் பிரதமராக இருங்க.
ஆமாம். போட்டி,
எந்த ரயில் திட்டத்துக்கு ரயில்வே துறை அமைச்சர் கொடியசைச்சிருக்காரு?
பிரதமர் தான் கொடிய குடியரசு துவக்கி வைக்கிறாரு.
சரி, இப்போ ஏதாவது ஒரு கோயில் திறப்புழாக்கு வேறு அமைச்சர் அனுப்புகிறாரா?
மோடியே வராரு.
சரி, எங்கேயாவது விமான நிலையம் திறப்பதற்கு விமானத்துறை அமைச்சர் போகிறாரா?
மோடி தான் வராரு.
எங்கேயாவது நெடுஞ்சாலைத்துறை அமைச்சருக்கு நெடுஞ்சாலை திறக்கிறார்கள். இப்போ வந்து நேற்று பார்த்தீங்கன்னா இந்தியாவிலே மிக நீளமான ஒரு கடற்கரை கடற்கரை சாலை, கடலில் போடப்பட்ட ஒரு மேம்பாலத்தை திறக்கிறார்.
சாலை.
யார் திறக்கணும்? நிதின் கட்காரி.
ஆமாம்.
நிதின் கட்காரி எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்?
மகாராஷ்டிரா.
மகாராஷ்டிரா. அந்த மாநிலத்தில் இருபத்தி ரெண்டு கிலோமீட்டருக்கு கட்டப்பட்ட கடல் வழியாக கட்டப்பட்ட மிக நீளமான ஒரு பாலத்தை திறப்பதற்கு பக்கத்தில் நிற்கிறாரா?
இல்லை.
அப்புறம் வேறு யாருக்கு இப்போ நீங்கள் போய் உதயநிதி அதெல்லாம் கிடையாது, விளையாட்டுத்துறை அமைச்சர் கூப்பிட்டு அனுப்பிச்சிருவாங்களா? அனுப்ப மாட்டாங்க. எல்லா நிகழ்ச்சிக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சர் பேர் கேட்டால் டக்குன்னு சொல்ல மாட்டீங்க, எனக்கும் தெரியாது.
ஆமாம்.
இதுதான் உண்மை. அப்போது ஒரிசா ரயில் விபத்து நடந்த பிறகு தான் வைஷ்ணவான்னு ஒருத்தர், வைஷ்ணவி அமைச்சர், ரயில்வே துறை அமைச்சர்னு உலகத்துக்கே தெரியும்.
ரயில்வே அமைச்சர்னு தெரியும்.
ஏன்னா அப்போ கூட அவர் அங்கே போகல, இவர் தான் நின்றுட்டு இருந்தார் ஃபோனை வச்சுக்கிட்டு. ஸோ இப்படிப்பட்ட சூழலில் உதயநிதி போய் யாரை கூப்பிடணும்?
விளையாட்டுத்துறை அமைச்சரை கூப்பிட்டுருக்கணும்.
கூப்பிட்டுருக்கணும். அவங்க என்ன சொல்லியிருப்பாங்க? கிடையாது, நீங்கள் அமைச்சர் பிரதமர் மோடி தான் கூப்பிட வேண்டும் என்று உத்தரவு வந்திருக்கும். இது கூப்பிட்ட உடனே என்ன பேச்சுவார்த்தை?
ஓகே.
பாஜகவுடன் திமுக இணக்கமாகிவிட்டது, உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு மத்திய அமைச்சர் பியூஷ் கோயல் வருகிறார்.
ம். பியூஷ் கோயல் வந்தார்.
இந்த திமுக வந்து பாஜகவுடன் இணக்கமாக போனால் அது திமுக தான் நெருக்கடி, அது எல்லாருக்கும் தெரியும்.
தெரியும்.
அப்புறம் போய் இவர் என்ன பண்ண போகிறாரு? போன வாரம் வரைக்கும் உங்கள் அப்பா வீட்டு காசாக கேட்டது கொடுங்கன்னு சொல்லி சண்டை போடுறாரு.
ஆமாம்.
அடுத்த வாரம் போய் மோடி கிட்ட சரண்டர் ஆகிட்டான்னு சொன்னால் சரியாக இருக்குமா? சரண்டர் ஆனால் அது திமுக தான் பாதகம். கலைஞர் முதலமைச்சராக இருக்கும்போது ஒரு ஐந்து சீனியர் ஐஏஎஸ் இருந்தாங்க, இல்லைன்னு சொல்ல.
ஆமாம்,
அதை மீறி பல்வேறு விஷயங்களை அவரிடம் கொண்டு போய் சேர்ப்பதற்கு பல டீம் வைத்திருந்தார். கட்சிக்காரனாக இருப்பான், பத்திரிக்காரனாக இருப்பான், தொழிலதிபராக இருப்பான், யார் ஒன்றா இருப்பாங்க.
யாருனாலும் அவரை ஈஸியாக ஆக்சஸ் பண்ண முடியும்.
சொல்லட்டுமா, பச்சையாக சொல்லட்டுமா, கார் டிரைவர் சொன்னால் கூட கேட்பார்.
கலைஞர்.
கார் டிரைவர், ஒரு தனக்கு தெரிந்த தொழிலதிபர் டிரைவர், அவருக்கு பரிச்சயமாக பல வருடங்களாக தொழிலதிபர் வந்து ஓட்டியிருந்தாங்கன்னா அவர் கூட கூப்பிட்டு பேசுவார். என்னையா நடக்குது உங்கள் ஊரில், என்னையா பேசுகிறான் அப்படின்னு கேட்பார். அது கலைஞர். அந்த மாதிரி பல்வேறு தகவல்களை உங்கள் காதுகளில் வந்து கேட்பதற்கு தயவு செய்து நேரம் கொடுங்க. அமைச்சர் உதயநிதிக்கு வேண்டுகோளை வைக்கிறேன், மீதி இருக்கிற இரண்டு ஆண்டுகளை நீங்கள் சிறப்பாக இது கொண்டு செல்ல வேண்டும் என்றால் உங்களை சுற்றி நல்ல அதிகாரிகள் வேண்டும், நல்ல துறை செயலாளர்கள் வேண்டும். ஆட்சி அதிகாரத்தில் என்ன நடக்கிறது என்றது உள்ளங்கை நெல்லிக்கனி போல் உங்களுக்கு தெரிய வைப்பதற்கு நல்ல டீம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அது ஐடி விங்காக இருக்கணும் கிடையாது, உளவுத்துறையாக இருக்கணும் கிடையாது. ஆனால் உங்களை நேருக்கு நேர் பார்த்து முகஸ்துதி செய்யாமல் உள்ளதை உள்ளபடி தைரியமாக சொல்கிற ஒரு ஒரு ஐந்து பேரை பக்கத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லை என்றால் உங்களுக்கு வரலாறு சறுக்கும்.
ஓகே, ரொம்ப நன்றி சார். குறிப்பாக தமிழ்நாடு அரசியல் சார்ந்து திமுக தலைமைக்கு பல்வேறு அறிவுரைகளை நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை கேட்க வேண்டியவர்களுடைய காதுகளுக்கு எட்டட்டும். நேரம் கொடுத்து பேசியதுக்கு ரொம்ப நன்றி G.Kubendiran sir.